கலிவெண்பா. தலைப்பு: கல்லீரலை காப்போம். பசித்தால் உணவு பதமாய் செரிக்கும், ரசித்தால் உணவு ரணத்தில் முடிக்கும். அளவாய் உணவை அனுதினம் உண்ண இளமை எழிலுடன் என்றும் நிலைக்குமே. பசித்தால் உணவு பதமாய் செரிக்கும், ரசித்தால் உணவு ரணத்தில் முடிக்கும். அளவாய் உணவை அனுதினம் உண்ண இளமை எழிலுடன் என்றும் நிலைக்குமே. நாளும் அழகுடன் நாளும் சிரிக்குமே, நீலக் குடலும் நிறுத்தி செரிக்குமே. நாளம் அழகுடன் நாளும் சிரிக்குமே, நீலக் குடலும் நிறுத்தி செரிக்குமே. ஆதவன் மாலை அடைந்திடும் முன்னமே சாதம் அதனையும் சாப்பிடு நாளுமே. ஆதவன் மாலை அடைந்திடும் முன்னமே சாதம் அதனை சாப்பிடு நாளும். குடித்தே தினமும் குடலை கெடுத்தால் தடித்திடும் ஈரல் தரத்தை இழக்கும். குடித்தே தினமும் குடலை கெடுத்தால் தடித்திடும் ஈரல் தரத்தை இழக்கும். குடியை தவிர்த்தே குடலை வளர்க்க குடும்பம் நடக்கும் குதூகலத்தோடே. இரவின் உணவே இறக்கிடும் நோயை வரவில் தினமும் வளர்த்திடும் வாயால். இரவின் உணவே இறக்கிடும் நோயை வரவில் தினமும் வளர்த்திடும் வாயால். வரமாய் உடலை வளர்த்திடு நாளை தரமில்லா ஊனை தவிர்த்து. வரமாய் உடலை வளர்த்திடு நாளை தரமில்லா ஊனை தவிர்த்து.